மக்களிடையே விழிப்புணர்வையும் எதிர்ப்புணர்வையும் விடுதலை உணர்வையும் தூண்டிவிடும் கலை இலக்கிய ஆக்கங்களே எமது லட்சிய போருக்கு உரமாக அமைகின்றன. அத்தகைய கலைப்படைப்புகளே தேசிய எதிர்ப்பு இயக்கத்திற்கு உரமூட்டும் சக்தியாக விளங்குகின்றன என்ற நமது தேசிய தலைவர் மேதகு அவர்களின் இந்த சிந்தனையை உள்வாங்கி, உயிர் முக்கியமாயின் அதனை விட முக்கியமானது உரிமையும் விடுதலையும் என்பதை உணர்ந்து தன் உயிரையே தியாகம் செய்து தமிழர்களின் உரிமைக்காகவும் விடுதலைக்காகவும் போராடிய ஒரு இனத்தை சிங்கள பௌத்த பேரினவாத அரசும் அதன் ஆதரவாளர்களும் தீவிரவாதிகள், பிரிவினைவாதிகள் என்று உலகெங்கும் பரப்பினர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று வாழ்ந்த தமிழன், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று போதித்த தமிழன் தன் சொந்த மண்ணிலிருந்து அடித்து விரட்டப்பட்டான். இன விடுதலைக்காக போராடிய விடுதலை வீரர்கள் உலக நாடுகள் முழுவதும் தீவிரவாதிகள் போல சித்தரிக்கப்பட்டு தடை செய்யப்பட்டார்கள். இத்தகைய காலகட்டத்தில் தான் ஒரு கலைஞனுக்கு பிறந்த மண், வளர்ந்த சூழல், உறவாடும் சமூகம், வாழும் காலம் இதுவே அவனது படைப்பு தளமாகிறது. வாழ்வின் புறநிலை உண்மைகளை மூலப்பொருளாக கொண்டு கலை படைக்கும் மனிதனே சிறந்த கலைஞன் என்ற தமிழீழ தேசிய தலைவரின் கருத்தை உள்வாங்கி மேதகு திரைப்படத்தின் மூலம் தலைவரின் வரலாற்றை திரையில் பதிவு செய்த இயக்குனர் கிட்டு அவர்கள் தமிழ் தேசிய செயற்பாட்டாளரும் மிக மிக அவசரம் திரைப்படத்தின் இயக்குனர் தயாரிப்பாளருமான சுரேஷ் காமாட்சி அவர்களின் தயாரிப்பில் சல்லியர்கள் என்ற திரைப்படத்தை உருவாக்கினார். ஆனால் அந்த திரைப்படத்தை தமிழ்நாட்டில் வெளியிட முடியாத ஒரு சூழல் திரையரங்க உரிமையாளர்களாலும் விநியோகஸ்தர்களாலும் உருவாக்கப்பட்டுள்ளது. இதனை தமிழக வாழ்வுரிமை கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. சல்லியர்கள் எந்த வகை படைப்பு தெரியுமா? ஈழத்தில் போராடிய விடுதலை இயக்கம் தன் மக்களை கொன்று குவித்த சிங்கள பௌத்த பேரினவாத இராணுவத்தோடு போரிட்ட போதும் குண்டடிப்பட்ட காயமடைந்த சிங்கள வீரர்களுக்கே சிகிச்சை அளித்து உயிர்காக்கும் பணியை செய்த விடுதலை புலிகளின் மருத்துவ பிரிவின் மனிதநேயத்தை உலகிற்கு காட்டும் ஒரு உன்னதமான படைப்பு தான் சல்லியர்கள். இந்த படைப்பு தமிழ்நாட்டின் இளைய தலைமுறையிடமும் மக்களிடமும் சென்று சேரக்கூடாது என்று PVR போன்ற அந்நிய நிறுவனம் திட்டமிட்டு தடுத்து வருகிறது. 1916 கீசகவதம் என்ற முதல் திரைப்படத்தை தயாரித்த நடராச முதலியார் பிறந்த மண்ணில், உலகையே தன் நடிப்பால் கட்டி போட்ட சிவாஜி கணேசன் பிறந்த மண்ணில் தமிழ்நாடு திரைப்பட வர்த்தக சபை என்று இருக்க வேண்டிய அமைப்பு தென்னிந்தியா என்று மாற்றப்பட்டிருப்பதும், தமிழ்நாடு நடிகர் சங்கம் என்பதற்கு பதிலாக தென்னிந்திய திரைப்பட நடிகர்கள் சங்கம் என்று வைக்கப்பட்டிருப்பதும், மே தினத்தை தெற்காசியாவில் முதன் முதலாக கொண்டாடிய தொழிலாளர் உரிமைக்காக போராடிய சிங்காரவேலர் பிறந்த மண்ணில் தமிழ்நாடு திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனம் என்பதற்கு பதிலாக தென்னிந்தியா என்று இருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இன்று தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம், தொழிலாளர் சங்கம் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் எதிராகவே செயல்பட்டு வருகின்றன.
அரசு தலையிட்டு சல்லியர்கள் போன்ற சிறு முதலீட்டு படங்களுக்கு திரையரங்குகளை ஒதுக்கி தயாரிப்பாளர்களுக்கு உதவ வேண்டும். அரசு சொல்லியும் கேட்காத பட்சத்தில் PVR போன்ற நிறுவனங்களின் அலுவலகங்களை தமிழக வாழ்வுரிமை கட்சி முற்றுகையிடும். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கலை இலக்கிய அணி இந்த திரைப்படத்தை கிராமம் கிராமமாக மக்களிடம் கொண்டு சேர்த்து தமிழர்களின் போர் மரபை படைப்பாக தாங்கி நிற்கும் இந்த படத்தை தமிழகம் முழுவதும் ஒளிபரப்பும். சல்லியர்கள் தமிழர்களின் விடுதலை வரலாற்றை பதிவு செய்த ஒரு ஆவண படைப்பு. தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி அவர்களின் இடைவிடாத போராட்டத்தால் இந்த படம் தற்போது OTTPLUS என்ற தளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. உலக தமிழர்கள் அனைவரும் இந்த படத்தை பார்த்து பரப்புரை செய்ய வேண்டும். அப்போதுதான் இது போன்ற படைப்புகள் வெளிவரும், படைப்பாளிகளுக்கு ஊக்கம் கிடைக்கும், தமிழின விடுதலைக்கு உறுதுணையாக இருக்கும். சல்லியர்கள் மாபெரும் வெற்றி பெற தமிழக வாழ்வுரிமை கட்சி வாழ்த்துகிறது. மேலும் தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி அவர்களின் அனைத்து முயற்சிகளுக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சி உறுதுணையாக இருக்கும் என்று அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன் அவர்கள் தனது அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார். தமிழ் உரிமை விடுதலை இதுவே எங்கள் போரின் அடையாளம். அதனை உலகிற்கு கொண்டு போகும் சல்லியர்கள் கொண்டாடப்பட வேண்டும்.